பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று இரவு ஏழு மணி அளவில் மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மாநிலத்தின் தலைநகரில் நடந்துள்ள இந்த படுகொலை சம்பவம் தமிழகத்தையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. உணவு டெலிவரி செய்பவர்கள் போல வந்த ஆறு மர்ம நபர்கள் பெரம்பூரில் உள்ள ஆம்ஸ்ட்ராங்கின் வீட்டு வாசலில் அவர் நின்று கொண்டிருந்த போது அவரது கழுத்து மற்றும் தலைப்பகுதிகளில் பயங்கரமாக வெட்டியுள்ளார்கள். மேலும் குற்றவாளிகள் தப்பி ஓடும் சிசிடிவி காட்சிகள் இணையதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாக கூறி எட்டு பேர் இன்று காலை போலீசில் சிக்கியுள்ளார்கள். கொலையாளிகளை கண்டுபிடிக்க பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை பெற்றுத்தர காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளதாக முதலமைச்சர் MK.STALIN தனது சமூக வலைதள பதிவில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று காலை சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனை அருகே ஆம்ஸ்ட்ராங்கின் உறவினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் திடீரென திரண்டு சாலை மறியலில் ஈடுபட்டு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கோஷமிட்டு வருகிறார்கள். இதனையடுத்து அந்த பகுதியில் பரபரப்பான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக அந்த பகுதியில் போக்குவரத்து மாற்று வழியில் திருப்பப்பட்டுள்ளது. மேலும் போலீசார் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங்கின் ஆதரவாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். இதனால் சென்னை சென்ட்ரல் பகுதியில் பதற்றம் நிலவுவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.